ப்ராப்பர்ட்டி யூடியூப் சேனல் நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதன் சந்தைக்கு பக்கத்தில் தான் இருக்கிறோம். 1 ஏக்கர் 75 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. தார் ரோடு ப்ராப்பர்ட்டி. இடம் பார்த்தா உங்களுக்கு கரெக்டாக நாமக்கல் மாவட்டம் புதன் சந்தையிலேருந்து பக்கங்க இந்த இடம். நேரடியாக விவசாயிக்கிட்டே இருக்குது. லேண்டை சுற்றியும் பாதுகாப்பு வேலி போட்டிருக்கு. நான் நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து தார் ரோடு தான் விரும்புகிறாங்க. அவங்களுக்காக தான் அந்த ஒளிப்பதிவு பண்ணிகிட்ருக்கோம். அனைத்து வாடிக்கையாளர்களுமே சொல்கிற ஒரே கேள்வி, தார் ரோடு சொத்து வேணும்னு சொல்கிறாங்க. அவங்களுக்காகவே அந்த ஒளிப்பதிவு. எல்லார் மனசுலேயும் ஒரே ஒரு ஆசை இருக்குது, வாழ்நாளில் ஒரு நாளாவது தார் ரோடு சொத்து வாங்கினுங்க, அப்போ தான் நாங்கள் பிறந்து ஒரு பாக்கியம் கிடைக்கிறாங்க. நாங்கள் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், வாங்கக்கூடிய தகுதியான நபர்களை மட்டும் வரவேற்கிறோம். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் கொங்கு மண்டலம், கோயம்புத்தூர், ஈரோடு, நாமக்கல், சேலம் திரும்ப திரும்ப அனைத்து வீடியோக்களும் சொல்லிகிட்டு இருக்கோம். ராட்சத வேகத்தில் விலை போயிட்டுருக்கு. இன்றைக்கி ஒரு விலை விற்றுதுன்னா கரெக்டாக ஒரு வாரம் கழித்து அந்த விலை அதிகரிக்குது. SNB property YouTube channel நேயர்களே, உங்களோட சொத்துக்களும் விற்க முடியல அப்படின்னா தாராளமாக எங்கள் நிறுவனத்தை காண்டாக்ட் பண்ணலாம். அதிகப்படியாக 30 நாள் விற்று கொடுத்துருவோம். எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. SNB property YouTube channel நேயர்களே, இந்த சொத்து பார்த்தா சுத்தக்கரையத்தில் இருக்குது. அதே மாதிரி தனி பட்டா வாங்கியிருக்காங்க ப்ராப்பர்ட்டிக்கு. நிமிஷத்துக்கு நிமிஷம் போக்குவரத்து நிறைந்த இடம். இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனாக நாமக்கல் வந்து மாநகராட்சி ஆயிடுச்சுங்க. தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருச்சு. அதனால் இந்த சொத்து வந்து வாங்கி ரீசேல் பண்ணுறதுக்கு நல்ல சொத்து. நீங்கள் வீடு கட்டியும் இதில் குடியிருக்கலாம். ஏன்னா குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு இந்த ப்ராப்பர்ட்டி. 1 ஏக்கர் 75 சென்ட். எங்கள் நிறுவனத்தை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வாடிக்கையாளர்கள் வந்து உடனடியாக கரையம் பண்ணக்கூடிய சொத்துக்களை தான் நாங்கள் ஒளிப்பதிவு பண்ணிகிட்ருக்கோம். ஒவ்வொரு சொத்துக்களும் பார்த்தியா தார் ரோடு. ஏன்னா முதல் சாட்டே தார் ரோட்டில் தான் வைக்கிறோம் நாங்கள். வாங்குகிற வாடிக்கையாளர் நல்லா பொழைக்கணும், அதுதான் எங்களோட நோக்கம். ஏன்னா இன்றைக்கி வந்து பணங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாமே கஷ்டப்பட்டு தான் பணத்தை சேர்த்துறாங்க. அவங்களுக்கு எங்கள் நிறுவனம் வந்து உதவி பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா இன்றைக்கி வந்து கஷ்டப்பட்டு எல்லாம் வாழ்நாள் முழுசும் ஏழ்மையாக இருந்து எத்தனையோ பேர் நிலம் வாங்கி போட்டு 10 ஆண்டுகள் கழித்து அதை வந்து பல மடங்கு லாபத்துக்கு விற்றுருக்காங்க. நாங்கள் சொல்கிறது ஒன்று தான், நிலத்தில் முதலீடு பண்ணுறது ஊக்குவிக்கிறோம். ஏன்னா நிலம் வந்து யாரையும் ஏமாற்றாது. ஒரு குறைந்த லாபமோ அதிக லாபமோ ஒரு கேரண்டியான லாபம் கொடுக்கும். ஆனால் வெளியில் நம்பிக்கை கொடுத்தா நிறைய பேர் நம்பிக்கை துரோகம் பண்ணிடுறாங்க, ஏமாற்றிடுறாங்க. இந்த சொத்து பொறுத்த வரைக்கும் உடனே கைமாற்றக்கூடிய சொத்துங்க. என்ன காரணம்னு கேட்டால் லேண்டை சுற்றி பாதுகாப்பு வேலி போட்டிருக்காங்க.
கிழக்கு பக்கம் தார் சாலை இது. பாருங்கள், இந்த சொத்து 3 பேஸ் கரண்ட் இருக்குது ப்ராப்பர்ட்டி. அதேமாதிரி போர்வெல்லும் இருக்குதுங்க. நீங்கள் வந்து இலவச சர்வீஸ் வாங்கிக்கலாம். இல்லை பிரதானமான விஷயம் என்னென்னா தார் ரோடு ப்ராப்பர்ட்டி இது. இது வந்து நாமக்கல் மாவட்டம் புதன் சந்தையிலேருந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்துடலாங்க. புதன் சந்தை பார்வதி டீ கடையிலேருந்து வரலாம் அந்த ப்ராப்பர்ட்டி. லேண்டை சுற்றியும் பாதுகாப்பு வேலி போட்டிருக்காங்க. இதுதாங்க அந்த சொத்து. இந்த சொத்தோட சிறப்பு அம்சம் என்னென்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குது ப்ராப்பர்ட்டி. சனி மூலை வந்து கொஞ்சம் இழுத்த மாதிரி வருதுங்க. அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி வந்து சச்சதரமாக அமைஞ்சிருக்கு. மஞ்சள், கரும்பு, மரவள்ளி கிழங்கு போன்ற பணப்பயிர்கள் விளைவிக்கலாம். அதே மாதிரி மாட்டுக்கு தேவையான சோளம் விளைவிக்கலாம். இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் தண்ணி 100 அடியிலே கிடைக்குதுங்க. Unlimited water source. ஏன்னா இந்த இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் அந்த லேண்டை சுற்றியும் பாதுகாப்பு வேலி போடுறதே ஏறத்தாழ ஒரு 3 லட்ச ரூபா ஆகும். ஏன்னா லேண்டை சுற்றியும் பாதுகாப்பு வேலி போட்டு கேட் அமைச்சிருக்காங்க. அது உங்களுக்கு மிச்சம் அந்த செலவு. எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு இப்போ தான் அந்த ரோடு போட்டிருக்காங்க, தார் ரோடு, புத்தம்பது ரோடு போட்டு என்ன ஒரு 3 மாதம் இருக்கும் இந்த ரோடு போட்டு. புதிய ரோடு, புதிய தார் சாலை. 1 ஏக்கர் 75 சென்ட். இது என்ன விலை அப்படிங்கிறத நேரடியாக ஃபோன் பண்ணால் நாங்கள் சொல்லிடுவோம். குடியிருப்புகள் நிறைந்த பகுதி, அதுதான் அந்த சொத்தோட பிரதானம். பக்கத்தில் எல்லாமே குடியிருக்காங்க, விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ தார் ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கோம். இந்த சொத்து பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். உடனடியாக இடத்த கூட்டி போகும். நேரடியாக உடனே கரையம் பண்ணக்கூடிய தகுதியான ஆட்கள் எங்களை காண்டாக்ட் பண்ண போதுமானது. எங்கள் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் நேரடியாக இடத்த வந்து பார்க்கக்கூடிய ஆளுங்களை மட்டும்தான் வரவேற்கிறோம். ஃபோனில் பெரும்பாலும் பார்த்தா உடனே கிளம்பி 4:30 மணிக்கு பல்லு விளக்கிட்டு குளிச்சுட்டு வந்துடணுங்க. அந்த மாதிரி அர்ப்பணிப்புணர்வாக இருக்கிறவங்க மட்டும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள் தயவுசெய்து. நிறைய வந்து சும்மா டைம் பாஸ் மாதிரி ஃபோன் பண்ணிட்டு அப்படியே படுத்து தூங்கி போயிடுறாங்க. அந்த மாதிரி ஆளுங்க தயவு பண்ணி எங்களோட நேரத்தை வீணடிக்காதீங்க. ஏன்னா நாங்கள் வந்து ஒவ்வொரு நிமிஷமும் வந்து பொண்ணாக கருதுகிறோம். இங்கே விஷயம் ஒன்று தான், பணம் இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த ஒரு சில சொத்துக்கள் வாங்க முடியும். சும்மாவே வந்து டைம் பாஸ் மாதிரி பண்ணிக்கிட்டு எங்களோட நேரத்தை வீணடிக்காதீங்க தயவுசெய்து. அந்த மாதிரி வாடிக்கையாளரை நாங்கள் அவாய்ட் பண்ணுறோம்.
ஏன்னா சொத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்காகவும் காத்துட்ருக்காதுங்க. ஒரு சொத்து வந்து யாருக்குமே காத்துட்ருக்காது. சரியான ஆள் அதை தேர்ந்தெடுத்துக்கும். இந்த தார் ரோடு சொத்தெல்லாம் இன்றைக்கி கிடைக்கிறது குதிரை கொம்பாக இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டால் இன்றைக்கி நாமக்கல், சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர் இங்கே எல்லாமே வந்து ராட்சத வேகத்தில் விலை உயர்ந்திருக்கு. 1000 சதுரடி டவுனில் 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு நிலமே வாங்கிக்கலாம் ஒரு ஏக்கர் அப்படின்னு சொன்னதுனால இன்றைக்கி பத்திரப்பதிவுத்துறை வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியாக இருக்குது, அபார வளர்ச்சி. 1000 சதுரடி எதுக்கடா வாங்கிட்டு அப்படின்ட்டு ஒரு ஏக்கர் வாங்கிக்கிறாங்க, 1.5 ஏக்கர் வாங்கிக்கிறாங்க. இதுதான். அதனால தான் விவசாய நிலத்தோட விலை அதிகரிச்சிருக்கு. இந்த சொத்தை கொள்முதல் செய்து நிம்மதியாக வாழ வேண்டும். எல்லாம் வல்ல எம்பெருமான் பெருமாளை வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.